இதுதான் மிகப்பெரிய உண்மை. எல்லாமே இருக்கும். இப்ப நமக்கு வந்து சுகர் இல்ல ஏதோ ஒரு உப்பு சேர்க்க கூடாது, அந்த மாதிரியான ஒன்று, அதை நம்ம சா கண்ணாலேயே நான் பார்க்க மாட்டேன் அப்படிங்கிறத விட அப்படி பார்க்காம நம்ம இருக்க முடியாது. நம்ம வீட்டுல வேணும்னா நம்ம கண்ணால பார்க்காம இருக்கலாம். பொது இடங்களுக்கு போகிற போது எல்லாவற்றையும் பார்க்க வேண்டியிருக்கும். நம்முடைய மனசு அதுல ஈடுபடலை அப்படின்னா நமக்கு உடம்பு நல்லா இருக்கும். அது மாதிரி இந்த பாசம் இருந்து கொண்டே இருக்கும். இந்த பாசத்திலே இருந்து நீங்க வேண்டும், இதுல நான் தோய்ந்து போகாமல் இருக்க வேண்டும்ங்கிற எண்ணம் நமக்கு வரணும். அதான் சொல்றாங்க, இந்த ரெண்டும் தரக்கூடிய துணை பொருள் ஒன்று இருக்கிறது, அது எது? அது இல்லைன்னு நம்ம மறுக்க முடியாது என்று சொல்லுகிறார். இருளானது அன்று இலது எவையும் ஏக பொருளாகி நிற்கும் பொருள். இருள் என்ன செய்யுமா? எல்லாத்தையும் மறைச்சிரும். இந்த இடத்துல இப்ப மின் விளக்கு அணைத்தோம் என்று சொன்னால் ஒண்ணும் தெரியாது. என்ன தெரியும்? இருட்டு மட்டும் தெரியும், இருள் மட்டும் தெரியும். இருளானது அன்று இலது எவையும் ஏக பொருளாகி நிற்கும் பொருள். எல்லாவற்றையும் மறைத்திருக்கிற பொருள் புறத்துல இருக்குன்னு நினைக்கிறோம். ஆனா பாசமாகிய பொருள் புறத்துல இல்ல, வெளியே இல்ல, நம்முடைய நெஞ்சத்திற்குள்ளே நமக்குள்ளே இருக்கிறது, அக இருளாக இருக்கிறது. அத அதாவது அது அடுத்து வரக்கூடிய இந்த ஒரு குறளை மட்டும் நீங்க நல்லா மனனம் பண்ணிக்கிட்டீங்கனாலே போதும். ஒரு பொருளும் காட்டாது இருள், ஆனால் உருவம் காட்டும். நான் சொன்னேன்ல, மின் விளக்கை அணைத்து விட்டால் முன்னால யார் இருக்காங்கன்னு தெரியாது. நான் பாட்டுக்கு நடக்கிறேன்னு சொல்லி யார் மேலேயாவது ஒரு நாற்காலியில தடுமாறி கூட விழுந்துடலாமா இருக்கும் இல்லையா? நம்ம எந்திரிச்சு நல்ல நமக்கு வெளிச்சம் வேணும். இருட்டா இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். ஒரு பொருளும் காட்டாது இருள், தன்னுடைய உருவத்தை காட்டும், உருவம் காட்டும். ஆனா இந்த பாசம் இருக்கே அது இருட்டு தான். ஆனா எவ்வளவு மோசம் தெரியுமா? இரு பொருளும் காட்டாது இது. இரு பொருளும்னா வெளியில இருக்க மற்ற பொருளையும் காட்டாது, தன்னையும் காட்டாது. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நான் நல்ல காலையில எந்திரிச்சு ஒரு மணி நேரம் வழிபாடு செய்துட்டு தினம் சொக்கநாத பெருமானை வழிபாடு செய்துவிட்டு சிவ சின்னங்களை எல்லாம் அணிந்து கொண்டு எங்கெல்லாம் அப்படி சமய பிரச்சாரமோ அல்லது வகுப்புகளோ இருக்கோ அங்கெல்லாம் நான் வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா நம்முடைய மாலையில நம்மளோட செயல் வேற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க, நமக்கு தெரிய மாட்டேங்குது. இது நம்ம கிட்ட இருக்கு அப்படின்றதே நமக்கு தெரியாது. இரு பொருளும் வெளியில இருக்கிற புற இருளையும் காட்டாது, தன்னையும் காட்டாது. நம்ம கிட்ட அது இருக்குன்றதே நமக்கு தெரியாது. அப்ப எவ்வளவு மோசமான ஆளு. இப்ப நம்ம சொல்லுவோம்ல, நம்ம அதாவது நம்மளை எதிர்க்கிற எதிரிய கூட நம்மளால என்ன செஞ்சிட முடியும்? வெற்றி கொண்டு விட முடியும். ஆனால் நம் தோள் மீது கை போட்டுக் கொண்டு நம்மோடு இணைந்து பேசிக் கொண்டிருக்கிற நண்பர் தான் நமக்கு இவ்வளவு குழி பறிச்சாருன்னு தெரிஞ்சா எவ்வளவு வேதனையா இருக்கும். அட பாவி, சிரிச்சு சிரிச்சே கழுத்தெடுத்துட்டே சொல்றாங்க, ஒரு நான் தான் உனக்கு ரொம்ப நெருக்கமான ஆளு இல்லையா? நம்மளோட பள்ளிக்கூடத்துல படிச்ச நண்பர், அலுவலக நண்பர், யாருக்கு நம்ம முதலிடம் கொடுக்கணும்? உடன் பயின்றவருக்கு தான் முதலிடம் கொடுப்போம். அது மாதிரி நான் உடனே உன் கூடவே பிறந்து வந்தேன்ல அப்படின்னு இந்த பாசம் நம்மள அதிகமான ஒரு இதை எடுத்துக்கிறோமா, தனக்கான செல்வாக்கை அதிகமாக எடுத்துக்கொண்டு அதிகமான உரிமையை எடுத்துக்கொண்டு நான் உன்னை விடமாட்டேன் என்று சொல்லக்கூடியது. இன்று அளவும் நின்றது இருள். இந்த பாசம் உன்னோடு உடன் பிறந்தேன் என்று அதிகமான உரிமையை எடுத்துக்கொள்ளுகிறது. ஒவ்வொரு விதமா சொல்லி பார்க்கிறார் உமாபதி சிவம். நமக்கு எப்படியாவது, ஏன்னா இது இப்படித்தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா நம்முடைய நடவடிக்கை வேற மாதிரி மாத்திக்கிடலாம்ல, அதுக்காக சொல்றாரு. பலரை புணர்ந்தும் இருப்பாவைக்கு உண்டு என்றும் கணவர்க்கும் தோன்றாத கற்பு. ஒரு பெண் தன்னுடைய கணவனோடு, ஒரு பெண் வந்து ஒரு பெண்ணும் ஒரு ஆணுமாக இருக்கக்கூடியது சமூகம் அங்கீகரிக்கிற ஒரு வாழ்க்கை முறை. ஆனா ஒரு பெண் பலரோடு இருப்பது என்பது சமூகத்துல தாழ்ந்த ஒரு நிலை. அது வந்து பொறுப்பெண்டிர் தான் அப்படி இருப்பாங்க. அப்படி இருக்கிற மாதிரி இந்த இருள் என்ன செய்தான், எத்தனை, ஏன்னா உயிர்கள் நிறையல்ல, உயிர்கள் நிறைய அவைன்னு சொல்லிட்டோம், பல உயிர்கள். இந்த உயிர்களோட நான் இந்த இன்னைக்கு இவரை பிடிச்சிட்டேன், இன்னைக்கு இந்த விலங்கு இடத்துல இருக்கிறேன், இங்க இருக்கிறேன், அங்கே இருக்கிறேன், எல்லாரோடையும் இந்த பாசம் வந்து எப்படியெல்லாம் சேர்ந்து இருக்கணுமோ அப்படியெல்லாம் இருக்கும். ஆனா இந்த பொறுப்பெண்டிர் எப்படி எல்லா ஆண்களோடும் இருக்கிறார்களோ அப்படி இருந்தாலும் கூட இந்த உயிர் என்ன, இந்த பாசம் என்ன செய்கிறதாம், தன்னுடைய முகத்தை காட்டாதாம். முகம்னா பாசத்துக்கு முகமா இருக்கு, கைகாலா இருக்கு, இல்ல உருவகம் பண்றார் அவர். ஒரு பெண் போல உருவகம் செய்து எப்படி பொறுப்பெண்டிர் பல ஆடவர்களோடு இருக்கிறார்களோ அப்படி இந்த பாசமானது எல்லா உயிர்களிடத்திலும் இருக்கிறது. இந்த பெண் தன்னுடைய முகத்தை காட்டி தன்னுடைய அந்த ஒரு கலையை காட்டித்தான் அவங்களையெல்லாம் ஈர்ப்பான். ஆனா இந்த பாசம் என்ன செய்கிறதா, தன்னுடைய முகத்தை கூட காட்டாதான். என்ன பொம்பளைப்பா, ரொம்ப கைகார பெண் என்று சொல்லுவார்கள் இல்லையா, அது மாதிரி இது கைகாரத்தனமா தன்னைய வெளியே காமிச்சுக்கிறாம எல்லாரையும் எல்லா உயிர்களையும் அப்படியே பாசத்தில் ஆழ்த்தி இறை சிந்தனையை பெற முடியாமல் வைத்து விடுகிறது. பலரை புணர்ந்தும் இருப்பாவைக்கு உண்டு என்றும் கணவர்க்கும் தோன்றாத ஒரு பெண் தன்னுடைய முகத்தை கணவனிடத்துல காட்டாத மாதிரி இந்த பாசமானது தன்னுடைய வடிவத்தை உயிர்களுக்கு கா எவ்வளவு அருமையா சொல்றார் பாரு. அது சாத்தியமா? நம்மளுக்கு ரொம்ப இணையாக இனிமையாக இருக்கிற ஒரு உறவிடத்துல ஒளிவு மறைவில்லாமல் இருப்பதுதான் உறவினுடைய வெற்றியே இருக்கிறது. ஆனா இது எவ்வளவு மோசமான உறவுன்னா முகத்தை கூட காட்டாம இது அவ்வளவு மறைத்து விடும், அவ்வளவு கைகாரத்தனம் இந்த பாசத்திற்கு இருக்கிறது. பன்மொழிகள் என் உணரும் பான்மை தெரியாத தன்மை இருளார் தந்தது. இப்படியெல்லாம் நம்ம பேசிக்கிட்டே போறதுனால ஏதாவது அவருக்கே சலிப்பாயிரு. என்னென்னமோ சொல்லி பாக்குறாரு. ஆனா இந்த பாசத்தோட இருட்டை சொல்ல முடியுதா? ரொம்ப பசிக்குது, பசிக்குது உண்மையிலேயே. எப்படி பசிக்குதுன்னா பசிக்குது அப்படிதான் சொல்ல முடியும். உணரலாம், எனக்கு பசிக்குது, உனக்கு, எல்லாருக்குமே பசிக்குது. அவங்க பசி என்பது உணர்வு, கோபம் என்பது உணர்வு, இன்பம் என்பது உணர்வு. மகிழ்ச்சியா இருக்கு, நூறு மார்க் வாங்கினா சந்தோஷமா இருக்கு, வெளியே சொல்லலாம். நான் சந்தோஷமாக இந்த காற்றை அனுபவிக்கிறேன், நல்ல இசையை கேட்டேன், இதுல ஒரு இனிமை இருக்கிறது சொல்ல முடியாது. அது மாதிரி இந்த பாசத்தை சொல்ல முடியுமா? எப்படி எப்படி எல்லாமே சொல்லி பாக்குறாரு. அது இருட்டு, இருட்டை விட மோசமானது, அது முகத்தை காட்டாத மாதிரி இப்படி எல்லாம் சொல்றாரு. சொல்லிட்டு அப்புறமா அதை ஏன்னா அவ்வளவு விளக்க முடியாத ஒரு உணர்வு பொருளாகவே அந்த பாசம் இருக்கிறது. பன்மொழிகள் என் என்னென்ன மொழியில, மொழின்னா சொல் வரையறை எப்படி வேண்டாலும் சொல்லலாம். உணரும் பான்மை தெரியாத தன்மை இருளார் தந்தது. உணரும் தன்மை இல்லாம இந்த உயிரை ஆக்குனது யாரு தெரியுமா? பாசத்தை உணர முடியாம நம்ம மயங்கி கிடக்கிறோம் இல்லையா? இந்த மயக்கத்தை தந்ததே அந்த பாசம்தான். அறியாமையை நமக்கு தந்ததே இறைவன் அறிவு பொருள். பாசம் வந்து எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னா அது அறியாமையை தரக்கூடிய பொருள். இந்த உயிர் எப்படிப்பட்டது அப்படின்னாக்க இறைவன் கிட்ட போனா தெரிஞ்சுக்கிறோம். இப்ப வகுப்புக்கு வந்தா நம்ம வந்து இன்றைக்கு ரொம்ப இதா இருக்கும், நாளைக்கு கொஞ்சம் இந்த இது இருக்கும், ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை பாத்தீங்கன்னா நம்ம ஆளே வேற மாதிரி இருப்போம். அடுத்த மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை தான் இங்க வருவோம், அப்பதான் நம்ம கொஞ்சம் வரும் இல்லையா? இதுதான் சொல்றாரு. இந்த தன்மையை யார் தந்தது? இந்த உணருகிற பான்மை இல்லாமல் அறியாமை நமக்கு எதை தருகிற யார் தந்தா அப்படின்னா இந்த பல மொழிகளாலும் விளக்குறதுக்கு முயற்சி பண்றனே இந்த பாசம்தான் செய்கிறது. உடனே நம்ம கேட்கலாம், இருள் இன்றேல் துன்பு ஏன்? இருள் இல்லை அப்படின்னு சொன்னா இந்த துன்பம் நமக்கு இல்லை இல்ல, வெளிச்சம் இருந்தா நல்லா பார்க்க முடியுது, அப்ப விளக்க அணைக்காம இருந்துட்டு போறதுன்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? இப்ப பகல் நேரத்திலேயே எல்லார் வீட்லயும், ஏன்னா நம்ம நகர வாழ்க்கையில நெருக்கி நெருக்கி வீடு இருக்கும்போது காத்து எல்லாமே செயற்கையில வச்சுக்கிட்டு இருக்கோம். அதனாலதான் ஓசோன்ல பெருசா ஓட்ட போய்கிட்டே இருக்குனால நம்ம அதை பத்தி எல்லாம் கவலைப்படுறது இல்ல. எனக்கு ஏதாவது பிரச்சனை வரையில நான் பாத்துக்கிறேன், அவ்வளவுதான். அது மாதிரி இருள் இன்றே துன்பு ஏன், இருள் இருள்னு சொல்லிடுறோம். இது இல்லாம இருந்துட்டா கடவுள் அருள் மிகுந்தவன், கருணையாளன். அது ஏன் வந்து சில பேருக்கு கஷ்டத்தையும் சில பேருக்கு நல்லதையும் கொடுக்குறான்? படைக்கிற போதே எல்லாருக்கும் சமமா எல்லாத்தையும் கொடுத்துட்டா பிரச்சனை இல்லைல்ல. நம்மளோட கேள்வி இல்லையா? நம்ம நினைக்கிறோம், ஏன் எனக்கு இவ்வளவு துன்பம் வருகிறது, நான் நல்லா தானே இறைவனை வழிபாடு செய்கிறேன், ஆனால் இதுக்கு முன்னால செஞ்ச வினைகள்லாம் இருக்குல்ல, ஆக இருள் இன்றேல் துன்பு ஏன்? இந்த பாசம் இல்லைன்னா துன்பம் வராது. உயிர் இயல்பேல் போக்கும் பொருள் உண்டேல் ஒன்றாகி போம். இந்த இன்பம் உள்ளது. நல்லா காலையில வீட்டுல இருந்து கிளம்பி வரும்போது நல்லா சாப்பிட்டு வந்துட்டோம். சண்டே, அதனால ஸ்பெஷலா ஏதோ ரெண்டு டிஃபன் கூட வீட்டுல செஞ்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இல்ல அவங்க எல்லாம் சமைச்சு சமைச்செல்லாம் வச்சுட்டு ஃபுல்லா சாப்பிட்டு வந்துட்டாங்க. வந்த உடனே இன்னைக்கு உடனே நீங்க சாப்பிட்டுருங்க, மத்தியான இடைவெளி இல்லாம இருக்கட்டும் வகுப்பு அப்படின்னு சொன்னாங்கன்னா யாராவது சாப்பிட போவோமா? யாராவது போவோமா? வயிறு ஃபுல்லா இருக்குங்க, அப்படியெல்லாம் சாப்பிட முடியாது. இப்பவே நீங்க ரெண்டு வேளைக்கு சேர்த்து சாப்பிட்டுக்கங்க அப்படின்னா சாப்பிடுவோமா? முடியாது. அவ்வளவுதான். அதனாலதான் அன்னதானத்தை உயர்ந்ததுன்னு சொல்லுவாங்க. எதையாவது கொடுத்தீங்கன்னா வாங்கிட்டே இருப்பான். நாலு நோட்டு கொடுத்தா வாங்கிக்கிடுவாங்க. இந்த தரமும் அந்த நூல்கள்லாம் கொஞ்சம் மிச்சமாயிருச்சு, இன்னொரு தரம் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னா வேணான்னு சொல்ல போறோமா? இருந்துட்டு போகுது, வீட்டுல யாருக்காவது கொண்டு கொடுப்போமே, வாங்கிக்கிடுவோம். எந்த பொருளை கொடுத்தாலும் வாங்கி கொண்டே இருப்போம். ஆனால் உணவை மட்டும் நம்ம முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. அவ்வளவுதான், ஒரு அளவுக்கு மேல. ஆக எப்பொழுது உணவு உண்போம்னா பசி இருந்தா தான் சாப்பிடுவோம். இந்த துன்பம் இருக்கிற போது, இந்த பாசம் மறைக்கிற போதுதான் இதுல இருந்து நீங்க வேண்டும். உயிர் இயல்பேல் போக்கும் பொருள் உண்டேல் ஒன்றாகி போம். அது என்ன செய்யுமா, இந்த உயிர் வேறு ஆணவம் வேறுன்னு காட்டுறதுக்கு அது நமக்கு வேணும். ஒரு துன்பம் இருந்தால்தான். நான் ரொம்ப வேடிக்கையா அந்த மாணவர்கள்ட்ட சொல்லுவேன், இந்த மாதிரி சொர்க்கத்துக்கு போகணும்லாம் ஆசைப்படாத, பசியே இருக்காது, அங்க நீ என்ன வேணாலும் சாப்பிடலாம் அப்படின்னா பசிக்கிற போது சாப்பாடு இருந்தா சாப்பிட முடியும். அங்க போனா உங்களுக்கு எந்த வேட்கையும் இருக்காது. வேட்கையற்ற ஒரு நிலையைத்தான் சொர்க்கம் என்று இந்து மதம் கூறிக்கொண்டிருக்கிறது. வேட்கை இருக்கிற போதுதான் நமக்கு வேணும். எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைச்சா சந்தோஷமா இருக்கும். நமக்கு தேவையில்லாத போது பேங்க்ல போட்டு வச்சுக்கிறோம்னா அது வேற விஷயம். வயிறு நிறைகிற போது எப்படி சாப்பாடு வேணாம்னு சொல்றோமோ அது மாதிரியான விஷயம். இந்த ஆணவம் இருக்கிற போதுதான் இதனுடைய துன்பம் நமக்கு தெரியும், இதுல இருந்து நீங்கணும்ன்றது நமக்கு இருக்கும். இந்த பாசம் ரொம்ப மோசமானதுன்னு நினைக்கிறோம், ஆனா அதுதான் நமக்கு உதவி செய்கிறது. இந்த உலகத்தை தீர்த்து இன்பங்களையோ துன்பங்களையோ அனுபவித்து அதிலிருந்து நீங்க வேண்டும், இறைவனை அணுக வேண்டும் என்கிற ஆசை வந்து அப்பதான் வந்து அதுக்கு கிடைக்கிறது. இருள் இன்றேல் துன்பு ஏன். இந்த பாசம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டா நான் சந்தோஷமா இருக்கலாமே அப்படின்னா அப்படி இல்லை. துன்பத்தை நீக்குகிற ஒன்று உயிர், இதுல இருந்து நான் விடுபடணுங்கிற விளைவையே இந்த பாசம் தான் நமக்கு தரும். அதுதான் உயிரினுடைய இயல்பை நமக்கு சொல்லிக் கொடுப்பதாக இருக்கிறது. அதுதான் துன்பத்திற்கு காரணமான இந்த உயிரும் பாசமும் வேறு வேறானது அப்படிங்கிறதெல்லாம். அந்த உயிர் எப்பொழுதுமே துன்பப்பட்டுக்கிட்டே இருக்காது, இதுல இருந்து நீங்க முடியும் அப்படிங்கிற அறிவையெல்லாம் நமக்கு சொல்லி காட்டக்கூடிய வல்லமையும் இந்த பாசத்திற்கு தான் இருக்கிறது. ஆசு ஆதியேல் அனைவ காரணம் என் முத்தி நிலை போசாது அகவும் பணி. ஆணவமலம் இடையிலே வந்து நம்முடைய உயிரை பற்றுகிறதா?
இடையில வருதா அப்படின்னா இல்ல, அப்படி இல்ல. இன்னும் பாத்தீங்கன்னு சொன்னா முக்தி அடைந்த நிலையில ஆணவம் உயிரை விட்டு போயிருது, நடுவுல வந்து சேர்றது இல்ல. அதே சமயத்துல கடைசி வரைக்கும் இருக்கிறதும் இல்ல. நல்ல விஷயம் தானே. தொடக்கத்திலே நமக்கு வந்துருது, ஆதியிலேயே நமக்கு வந்து விடுகிறது. அதே சமயம் இந்த ஆணவத்திலிருந்து நீங்கினால்தான் இறைவனோடு சேர முடியும் அப்படிங்கிறத நாம பார்க்கிறோம். ஆசு ஆதியேல் அனைவ காரணம் என், இடையிலே வந்து உயிரை பற்றுவதற்கு காரணம் எதுவும் இல்லை. அதை போல உயிர் அடைந்த கால முக்தி அடைந்த காலத்திலும் காரணம் கூற முடியாதபடி கொஞ்சமாவது அது முற்றிலுமாக அது நீங்குவதில்லை அப்படிங்கிறதை நாம உணர்ந்து கொள்ள வேண்டியிருக்கும். அதுதான் ரொம்ப இதா சொல்லுவாங்க, உள்ளத்தான் ஒன்று மாட்டே விருப்பெனும் வேட்கையாலே வள்ளத்தேன் போல நின்னை வாய் மடுத்து உண்டிடாமே உள்ளத்தே நிற்றியேனும் உயிர்ப்புலே வருதியேனும் கள்ளத்தே நிற்றியம்மா எங்ஙனம் காணுமாறே. உள்ளத்தான் ஒன்று மாட்டேன், நான் வந்து எப்படி வந்து சொல்ல முடியும், சொல்ல முடியாது இந்த உணர்வை என்னால். எப்படி என்று சொன்னால் விருப்பம் இருக்கிறது எனக்கு. எது அப்படின்னு சொன்னா தேன் இருக்கு இல்லையா, தேன் இனிப்பா இருக்கும். தேனே இது வரைக்கும் சாப்பிடாத ஒரு ஆள்கிட்ட நான் சொல்றேன், தேன் இனிப்பா இருக்கும். இனிப்புமா நீ காஃபிக்கு போட்டுக்கிறையில ஜீனி அதை வெறுமனை சாப்பிட்டு பார்த்திருக்கியா? ஓ, அந்த ஜீனியில இருக்கிற ஜீனியில இருக்கிற இனிப்பு வேற, தேன்ல இருக்கிற இனிப்பு வேற. நல்ல தேன்ல லேசா அடியில ஒரு கசப்பு இருக்கும். ஆனா ஜீனியில அப்படி கசப்பு இருக்காதே. வேற எதையாவது சொல்லலாமா? வெல்லம் போல இருக்குமா? அச்சு வெல்லம் போல இருக்குமா? கருப்பட்டி போல இருக்குமா? இல்ல, தேன் இயற்கையான ஒன்று, அது மருத்துவ பலனும் இருக்கு. வெல்லமெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா அது வேற மாதிரி விளைவுகளை ஏற்படுத்தும். இப்படி ஒண்ணுன்னா சொல்லிக்கிட்டே போறோம். இந்த தேனுடைய இனிமை அப்படின்னா நம்ம பருகி பார்த்தால் தான் தெரியும். அது கொஞ்சமாவது ஒரு துளியாவது உண்டு. ஒவ்வொன்றும் இனிப்பு தான். வெல்லம் இனிப்பு தான், ஜீனி இனிப்பு தான், பனங்கள் கண்டு இனிப்பு தான், கருப்பட்டி இனிப்பு. அதாவது ஒரே பொருள்ல இருந்து செய்யற பொருள்கள்ல கூட வேறு வேறு இனிப்பு வருகிறது. சர்க்கரையில ஒரு இனிப்பு இருக்கிறது, வெல்லத்துல ஒரு இனிப்பு இருக்கிறது, அதே மாதிரி அச்சு வெல்லத்துல ஒரு இனிப்பு இருக்கிறது. இப்ப பலகாரம்லாம் செய்யறதுக்கு முழு வெல்லம், மண்டை வெல்லம் தான் வேணும்பாங்க இல்லையா? சர்க்கரையில வந்து அதிரசம் செய்ய மாட்டோம், வெல்லத்தை தான் பாகு வைப்போம். சர்க்கரை வச்சாலும் பாகு வரும், ஆனா சர்க்கரையை வந்து தொட்டு சாப்பிடுறதுக்கு வச்சுக்கிறோம். ஒரே பொருள் தான். பனங்கள் கண்டும் வெல்லமும் மாதிரி வேற வேற பொருள், பனை பொருள்ல இருந்து கரும்புல இருந்து எடுக்கிறோம். ஆனா ஒரு அடிப்படை மூலப்பொருள்ல இருந்து தயாரிக்கிற பொருள்களே வேறு வேறு இனிப்புல இருக்கிற போது இந்த தேனுடைய இனிமையை சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அத அதாவது போல நின்னை வாய்மடுத்து உண்டிடாமே, இறைவனுடைய அந்த பேர் அருளை சாப்பிட்டு எப்படி தேனை உண்டு பார்த்தால் உள்ளத்தே நிற்றியேனும், பெருமான் என்னுடைய உள்ளத்திலே இருக்கிறார், உயிருள்ள அவர் இருக்கிறார், இப்படியெல்லாம் வந்து சொல்ல முடியாது, அதை அனுபவிக்கத்தான் முடியும். ஆனா அருளாளர்கள் முயற்சி பண்ணாங்க.
அருளாளர்கள் அதுல ரொம்ப கிட்டத்துல வந்து நின்னவர் மணிவாசக பெருமான். மற்றவர்களை விட மணிவாசக பெருமான் நம்ம கிட்டத்துல கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு வர்றாரு அப்படிங்கிறத பாக்குறோம். இந்த ஒரு நிலை நமக்கு எதனால் வருகிறது என்று சொன்னால், நமக்கு தொடக்கத்துல நம்மளோடு இணைந்து இருக்கா இணைந்து இருக்கக்கூடிய இந்த மலத்தின் காரணமாகத்தான் உலகப் பொருள்களை எல்லாம் பகுத்து அறிகிற திறன் நமக்கு வருகிறது. இதுதான் இது, இதுதான் இதுன்னு ஓரளவு அறிவை புகட்டக்கூடியதும் இந்த பாசம்தான். எல்லாத்தையும் மறைச்சாலும் கூட இது இதனால் மறைப்புண்டு இருக்கிறது என்கிற ஒரு நிலையை நாம் உணர்ந்து கொள்வதற்கும் இந்த பாசமே நமக்கு காரணமாக இருக்கிறது. ஒன்று மிகினும் ஒளி கவராதே உள்ளம் என்றும் அகலாது இருள். ஆணவ மல மறைப்பிலும் உயிர் இறைவனுடைய, இப்ப நாம வந்து நான் இருட்டுலதான் இருக்கேன், நான் இப்படியே உட்கார்ந்திருக்கேன், மின்சாரம் போயிருது, உடனே நம்ம என்ன பண்றோம், இந்த இப்ப வெயில் காலம் இல்ல, கொஞ்சம் காத்து அடிக்குது, மழை வர்றதுனால நமக்கு பிரச்சனை இல்லை. வெயில் காலம் வந்த உடனே நாம வந்து அந்த விளக்குகளை, வீட்டுல இருக்கிற விளக்குகளை எல்லாம் தொடச்சி வச்சுக்கிறோம், செல்லெல்லாம் வாங்கி டார்ச்சில போட்டு வச்சுக்கிருவோம் இல்லையா? காலையிலேயே செல்லுக்கு சார்ஜ் எல்லாம் போட்டு வச்சுக்கிறோம், எல்லாம் பண்ணிடுறோம். இன்னும் கொஞ்சம் வசதி இருந்துச்சுன்னா யூபிஎஸ்ஸே போட்டுக்கிறோம் இல்லையா? எல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கிறோம். சாதாரணமா நம்முடைய கண் பார்க்கக்கூடிய புற வாழ்க்கைக்கு தேவையான இருட்டை போக்குறதுக்கு இவ்வளவு முயற்சி செய்யறோமே, ஆனா அகம்பூராவும் இருட்டா இருக்கே, அதை போக்குறதுக்கு இல்ல இல்ல நான் இருட்டிலே உட்கார்ந்துக்கிறேன் அப்படின்னு உட்கார்ந்துருப்பீங்களா அப்படின்னா கூடாது. ஒன்று மிகினும் ஒளி கவராதே. நல்ல இப்படி நான் இருட்டுல உட்கார்ந்திருக்கேன் அப்படின்னு உயிர் வந்து எந்த முயற்சியும் இல்லாம இருந்தா ஒரு பயனும் இல்லை. எப்படியாவது முயற்சி செய்து இருட்டுல தட்டுண்டு தடுமாறியாவது ஒரு தீப்பெட்டி எடுத்து விளக்கு மெழுகுவர்த்தி பொருத்துற மாதிரி தடவி தடவி செல்லு எடுத்து எப்படியாவது பிளாஷ் லைட்டை போட்டுக்கிறோம் பாருங்க. இப்ப யாருங்க மெழுகுவர்த்தி எல்லாம் பொருத்திக்கிட்டு இருக்கா? தீக்குச்சி, அதாவது தீப்பெட்டி தொழிற்சாலையே இன்றைக்கு இல்லாமல் போனதற்கு நம்முடைய மின்சாரம் தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இன்றைக்கெல்லாம் தீப்பெட்டியை வச்சு யாருமே சிலிண்டர் எல்லாம் வந்து கேஸ் பயன்படுத்துறோம், லைட்டர் தான் பயன்படுத்துறோம். ஆனா இன்னும் வந்து நம்முடைய வீட்டுல வந்து விளக்கேற்றுகிற பழக்கத்தை நம்ம தாய்மார்கள் இன்னும் நம்ம விடாம இருக்கோம் இல்லைங்களா? கட்டாயம் வந்து விளக்கை வந்து தீக்குச்சியில தான் பொருத்தணும் அப்படின்னு இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே தீப்பெட்டி எல்லாம் விற்கிது. நம்முடைய அறிவியல் முன்னேற்றங்கள் எப்படி சராசரி மனிதர்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு பாருங்க. ரப்பர் பயன்படுத்துறது இல்லை இன்னைக்கு, பென்சில் பயன்படுத்துறது இல்ல, இந்த சிறுதொழில் இன்னைக்கு நசிஞ்சு போய்கிட்டே இருக்கு. எவ்வளவு எவ்வளவு விஷயங்கள் பாருங்க. நம்ம முன்னேற்றத்தை நோக்கி நம்ம போய்கிட்டே இருக்க இருக்க ஒரு கூட்டம் வந்து அங்கே அப்படியே வந்து பிழைப்பிற்கே வழி இல்லாமல் போவதை பார்க்கிறோம். அது போல இருட்டுலதான் நான் உட்கார்ந்திருக்கேன், இப்படியே உட்கார்ந்திருப்பேன் அப்படின்னு நம்ம எப்படி உட்கார்ந்திருக்காம முயற்சி செய்யறோமோ அதே மாதிரி ஆணவ மலமாகி இருட்டிலே இந்த உயிர் இருக்கிறது அப்படின்னு நம்ம முயற்சி செய்யாம இருக்கக்கூடாது. எப்படியாவது இறைவனை பற்றி கொள்ள வேண்டும். அப்படி பற்றலைன்னா என்ன ஆகும்? இருட்டிலேயே உட்கார்ந்திருக்க வேண்டியதுதான். ஒன்று மிகினும் ஒளி கவராதே உள்ளம் என்றும் அகலாது இருள். பெருகிக்கிட்டே போகுமா அந்த இருள் வந்து என்ன செய்யும்? கொஞ்சம் பெருகிக்கிட்டே போகும் அதிகமாக. இருட்டுல உட்கார்ந்தே இருந்தோம் அப்படின்னு சொன்னா முதல்ல கொஞ்சம் நல்லா இருக்கும், சுகமா கூட இருக்கும். நல்லா ஒரு வேலையும் செய்ய வேண்டாம், வாடு கண்ணை மூடிட்டு உட்கார்ந்தே இருக்கலாம். எவ்வளவு நேரம் உட்கார்ந்தே இருப்ப? உட்கார்ந்தே இருக்க வேண்டியதுதான். முயற்சியே ஒளிக்காக முயற்சியே செய்யவில்லை என்றால் இருள் நீண்டு கொண்டே போவது போல இந்த ஆணவமானது உயிரை என்றைக்கும் விடப்போவதே இல்லை. நான் சொன்ன மாதிரி முன்னால நடக்க முடியாது. உயிர் வந்து மனுஷனான பிறகு அது புல்லாகவும் போகலாம், புழுவாகவும் போகலாம், அதை விடவும் கீழான நிலைக்கு போக வேண்டியிருக்கும். என்னைக்குமே மனுஷனுக்கு முன்னேறணும்ன்ற ஆசை இருக்கு இல்லையா? முன்னேற்றம் என்பது நம்முடைய பேங்க் பேலன்ஸ் இல்ல, அதுதான் முக்கியமான விஷயம். நான் வந்து மதுரையில ஒரு வீடும் சென்னையில ஒரு வீடும் வாங்கிடுறது மட்டும் என்னுடைய முன்னேற்றம் கிடையாது. ஆன்ம முன்னேற்றத்தை இங்கே சொல்லுகிறார்கள். இருட்டிலேயே இருக்கன்னு இருட்டிலேயே இருந்தேன்னா இருள் அதிகமாகிக்கிட்டே போகும். ஒன்று மிகிலும் ஒளி கவராதேல், இது அதிகமா இருக்கு அப்படின்னு நினைச்சா பிரச்சனை தான். இருட்டுக்குள்ளேயே உயிர் இருக்க வேண்டியது. விடிவாம் அளவும் விளக்கணைய மாயை வடிவு ஆதி கண்மத்து வந்து. இந்த உயிர்களுக்கு இதுவரைக்கும் நம்ம இருள் மலம் இருள் மலம் என்றெல்லாம் சொன்னோம் இல்லையா? இது வந்து ஆணவம் கண்மம் மாயை அப்படிங்கிற மூன்று பொருள். இந்த மூன்று பொருள்ல ரொம்ப சிறந்தது என்னன்னா மாயை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த மாயை தான் நமக்கு நுகர்பொருள்களாக இருக்கின்றன. இது எப்படி இருக்கிறது என்று சொன்னால் உயிர்களுக்கு வினைக்கு ஏற்ப, இப்ப நான் இந்த நிலையில இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா நம்ம சொல்றோம் இல்லையா, சாதாரணமா சொல்றோம், அவனுக்கு என்னப்பா அதெல்லாம் அவங்க முன்னோர்கள் செஞ்சது சொல்றாங்க இல்லையா? அவனோட நிலைக்கு காரணம் என்ன? ரொம்ப கஷ்டப்பட்டாங்களே, இப்ப பாத்தீங்கன்னா வீடே அடையாளம் தெரியல, ஆளே மாறி போயிட்டான்ப்பா, நிறம் கூட வந்துருச்சு சொல்றோம் இல்லையா? உடனே பக்கத்துல இருக்காங்களா, அதெல்லாம் அவங்க அந்த அவங்க குடும்பம் பெரிய குடும்பம்ப்பா, ஒண்ணுமே இல்லைன்னா கூட அவ்வளவு உதவி செய்வாங்க, முன்னோர்களுடைய பலன். ஆனா அவன் அடிப்படையில நல்ல மனுஷன்ப்பா, ஏதோ கஷ்டப்பட்டா கூட பொய் சொல்ல மாட்டான், அடுத்தவங்களை கெடுக்க மாட்டான் சொல்றோம் இல்லையா? சா இதெல்லாம் நமக்கு விளங்குது பாருங்க, இதெல்லாம் புரியுது. என்னப்பா இருந்தாலும் இப்படி இருக்கான், எவ்வளவு நாளைக்குன்னு பார்ப்போம். அதுவும் நம்மளதான் சொல்றோம், நாளைப்ப எவ்வளவு நாளைக்குன்னு பார்ப்போம், எவ்வளவு காலத்துக்கு ஓடும் இல்லையா? வர முடியலைங்க, வீட்டுல இருந்து வர முடியல, பால் குடம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
எவ்வளவு நாளைக்கு எது ஓடும்னு தெரியல, திருப்பி தேர்தல் வருமானு தெரியல, திருப்பி என்ன யாரு முதலமைச்சர் யாரு மக்களின் முதலமைச்சர் ஒரு விஷயமும் தெரியல. நம்மளும் நாட்டுல இருந்துட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன என்றால் மாயை. நாம் எடுக்கக்கூடிய இந்த உயிர், நாம் நிற்கக்கூடிய இடம், நம்முடைய தகுதி எல்லாவற்றிற்கும் நம்முடைய நுகர்விற்கான அடிப்படையாக பாசத்தினுடைய ஒரு கூறாக இருக்கக்கூடிய மாயையே செயற்படுகிறது. இது எப்படி என்று சொன்னால், விடிவாம் அளவும் விளக்கணைய, விடிகிற வரைக்கும் இருட்டு என்பது இந்த இதெல்லாம் தோணுவதற்கு முன்னால இருட்டு என்பது எது வரைக்கும்னா சூரியன் உதிக்கிற வரையிலும், ஆதவன் உதிக்கிற வரையிலும், விடுவதற்கு வரையிலும் இருட்டு இருக்கும். அது போல இந்த ஆணவ மலத்தினுடைய இருட்டு எவ்வளவு காலம் இருக்கும் என்று சொன்னால், மாயையின் காரணமாக எப்படி விடிவு வருகிறதோ அதுபோல மாயையின் காரணமாக இந்த நுகர்வு நமக்கு ஏற்பட்டு விடுகிறது. இந்த மாயையின் காரணமாகத்தான் நாம இப்ப மனித பிறவியாக இருக்கிறோம். மனிதன் மட்டும்தான் சிந்திக்க தெரிகிற ஒன்று ஒருவன்னு சொல்லுவோம் நம்ம. இந்த பகுத்தறிவு என்கிற விஷயம் எல்லா உயிர்களையும் விட மனிதனுக்கு அதிகமாக இருக்கிறது. இந்த மனித பிறவி என்பதே நம்முடைய வினைகளுக்கு ஏற்றாற் போல நாம் எடுத்திருக்கிற பிறவி. இப்ப எல்லாரும் தான் மனுஷங்க, உள்ள உட்கார்ந்து இருக்கிறவங்களும் மனுஷங்க தான், வெளியே இருக்கிறவங்களும் மனுஷங்க தான். நமக்கு மட்டும் இந்த சமய உண்மைகளை, தத்துவங்களை, ஆஹ் இறை உண்மைகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற நோக்கம் ஏன் வந்தது அப்படின்னா, அது இந்த உடம்பினுடைய பயன். எல்லாமே உயிர் தான். புல்லு கூட ஏன்னா அதனாலதான் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா? இன்னும் கூட சில பேர் சொல்லுவாங்க, இந்த சைவர்னு ஒரு சொல்லு இருக்கு பாருங்க, இந்த சொல்லுல நிறைய விளையாட்டு விளையாடலாம். சைவம் என்பது ஒரு சமயம். நான் சைவம் அப்படின்னு நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்க. சைவம் என்பது ஒரு சமயம், சைவம் என்பது ஒரு உணவு பழக்க வழக்கம், சைவம் என்பது ஒரு ஜாதி கட்டுமானம். எத்தனை விஷயம் இருக்கு இல்லையா? அது மாதிரி பொதுவான ஒரு செய்தி வந்து ஒரு சொல்லுக்குள்ள அடங்கி இருக்கிறது போல இந்த சைவம் என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு அறிவினை நாம் உணர்ந்து கொள்ளுவதற்கான ஒரு வாய்ப்பு நமக்கு இந்த மாயை தான் தருகிறது. இந்த மாயையின் காரணமாக பகுத்து உணர்கிறோம் பாருங்க. இந்த உடம்பின் காரணமாக நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். இன்னும் தெளிவா சொல்லுவாங்க, உயிர் கொள்ளாமைதான் சைவத்தினுடைய இந்த உணவு பழக்க வழக்கத்துல உயிர் கொள்ளாமைதான் அடிப்படையான விஷயம்னா எல்லாமே உயிர் தான். வள்ளலார் சொன்னபடி நீ காயை நறுக்கி தானே சாப்பிடுற, காயை பிச்சு